அதனால இவனை இவ்வளவு அளவுக்கு ஹீரோயின் வெறுத்தே போயிட்டா அப்படின்றத தான் காட்டுறாங்க. மறுபடியும் பழைய விஷயத்தை தான் காட்டுறாங்க. இவன் தான் புருஷங்காரன்னு தெரிஞ்ச உடனே ஹீரோயின் கேட்டுடலாம் நம்மளே அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது இவன் வந்து தம்பி பொண்டாட்டி கூட ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருப்பான். இதை கண்ணால ஹீரோயின் பாத்துருவா. லென் வெளியில வந்து பார்க்கும் போது என்ன ஆகுதுன்னா ஹீரோயின் அங்கேயே மயக்கடிச்சு விழுந்திருக்கா. அவ விழுந்திருக்கிறத பார்த்த உடனே அப்ப புருஷனும் பொண்டாட்டியும் நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறது இவ வந்துட்டு வேவு பாக்குறா போல ஓட்டு கேட்கிறா போல பேசுறதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு செம கடுப்பாயிட்டு இவ என்ன பண்றான்னா இவ கையில வச்சிருக்க கிளாஸை தூக்கி ஹீரோயின் மண்டையிலேயே அடிக்கிறா. அவ்வளவுதான், மயக்கத்துல இருந்து தானா இந்த அடியில விழுந்துச்சு எழுந்துருவா இல்லையா, அந்த மாதிரி ஹீரோயினும் விழிச்சிடுறா. இவ எவ்வளவு கேடு கெட்ட பொம்பளையா இருப்பான்னு பாருங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறத ஒளிஞ்சு நின்னு பாக்குறா, இவ மோசமானவ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு புருஷங்காரன் வந்த உடனே எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கும் போது இவனால யாருக்கு ரியாக்ட் பண்றதுன்னே தெரியல. ஹீரோயினுக்கு நெத்தியில ரத்தம் வர ஆரம்பிக்குது. இருந்தாலும் இப்போதைக்கு தம்பி பொண்டாட்டிக்கு நல்லவனா இருக்கணும்.